நாளைய என் நாட்டினுடைய நம்பிக்கை நாற்றுக்களாக இருக்கிற என் தங்கைகளே, தம்பிகளே, வரலாற்றை கையில் எடுத்த எல்லா இனங்களும் பாதுகாப்பாக வாழ்கிறது என்கிறார்கள். வரலாற்றை மறந்துவிட்ட ஒரு இனம் அது சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம் என்கிறார் ஹோசிமின். கடந்த காலம் தெரியாதவனுக்கு நிகழ்காலம் இல்லை, நிகழ்காலமே இல்லாதவனுக்கு எதிர்காலம் இல்லை. வரலாறுதான் ஒவ்வொரு இனத்திற்கும் வழிகாட்டும். தமிழர்கள் நாம் நம்முடைய வரலாற்றை அறியாததால் இன்று நாம் யார் என்பதையே மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வரலாற்றில் தெளிவு பெறாத எந்த இனமும் எழுச்சியுற முடியாது என்கிறார் ரஷ்ய புரட்சியாளர் லெனின். வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்கவே முடியாது என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். அதனால்தான் எங்கள் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் அவர்கள் வரலாற்றை படியுங்கள், வரலாற்றை படையுங்கள், நீங்கள் வரலாறாகவே வாழுங்கள் என்று அறிவுறுத்துகிறார். இயற்கை எனது நண்பன், வாழ்க்கை எனது தத்துவாசிரியன், வரலாறு எனது வழிகாட்டி என்கிற முழக்கத்தை நமக்கு முன்வைத்தார். வீழ்த்தப்பட்ட அல்லது வீழ்ந்து போன ஒவ்வொரு தேசிய இனமும் வரலாற்றின் வழி நடந்துதான் விடுதலை பெற்று எழுந்திருக்கிறது, வாழ்ந்திருக்கிறது. அப்படி நம்முடைய வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சியாரினுடைய வீர புகழை வழி வழியே வருகிற வீரத்தமிழ் மானத்தமிழ் பிள்ளைகள், அவருடைய பரம்பரையில் வந்த பிள்ளைகள் பெருமையோடு இன்று அவருடைய வீர பெரும்புகழை போற்றிக் கொண்டிருக்கிறோம். இது எதற்காக?
கிடாச்சண்டை விட்டவர்கள் நமது முன்னவர்கள். இன்று தடை செய்யப்பட்டிருக்கிறது. கிடா சண்டை என்பது தோற்று போன கிடாயை கரியாக்குவான் தமிழன், வென்ற கிடாயை இனப்பெருக்கத்துக்கு வைப்பான். ஜல்லிக்கட்டு விளையாட்டு பிடிபட்ட மாட்டை விற்று விடுவான், அது அடிமாடாக போய்விடும். வென்ற காளையை வைத்திருப்பான் இனப்பெருக்கத்திற்கு. சேவல் சண்டையை விட்டவர்கள் தமிழர்கள். காரணம் என்ன? தோற்ற சேவல் அடுத்த நொடி குழம்பில் கொதித்துக் கொண்டிருக்கும், வென்ற சேவல் இனப்பெருக்கத்திற்கு இருக்கு. ஆட்டிலும் மாட்டிலும் கோழியிலேயே வீரத்தை கடத்திய பரம்பரையில் வந்த நாம் நம் இன முன்னோர்களின் வீரத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டுமா வேண்டாமா என்பதுதான் நமது முன்னால் இருக்கிற கேள்வி. வேலு நாச்சியார் பரம்பரையில் வந்த எங்க குல மக்கள் தான் ஆயிரம் ரூபாய்க்கு அல்லாடி கொண்டிருக்கிறார். வீரத்தை போற்றாத எந்த இனமும் வீழ்ந்து போகும் என அன்பு உடன் பிறந்தார்களே. வீரமிக்க மக்களை பெறாத இனம் அடிமைப்பட்டு அழிந்து போகும். இதுதான் வரலாறு, இதுதான் வரலாறு. அப்ப வீரமிக்க மக்களை பெற்ற இனம்தான் பாதுகாப்பாக பத்திரமாக வாழும். தான் வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. அப்படி வீரமிக்க மக்களை பெற வேண்டிய ஒரு தாயே வீரத்தாயாக இருந்தால் என்றால் அது நம்முடைய பாட்டி வேலு நாச்சியார் தான். நம்முடைய புரட்சி பாவலன் பாரதிதாசன் அவர்கள் முத்துக்கடல் முரசறையும் முத்தமிழ் நாடு நீ முன்னேறுவாய் தமிழ் மறவா ஒற்றுமையோடு என்கிறார். தமிழை மறவாமல் ஒற்றுமையோடு என்றும் பொருள் கொள்ளலாம். தமிழ் மறவனே ஒற்றுமையோடு என்றும் பொருள் கொள்ளலாம். அதே பாவலன் மூவேந்தர் முறை செய்தது நம் தமிழ்நாடு, தாய் முளைப்பாலோடு வீரம் உண்டது நம் தமிழ் செந்தமிழ் நாடுங்கிறான். தாய் முளைப்பாலோடு வீரம் உண்டது, வீரத்தையே பாலில் ஊட்டியவர்கள் நம்முடைய தாய்மார்கள். அப்படி தாய்ப்பாலிலேயே வீரம் ஊட்டப்பட்ட இனத்தின் கூட்டம் அந்த செந்தமிழ்நாட்டு வீர மறவர்கள் நாம்.
இங்கே பாட்டனார் மருதுபாண்டியை பற்றி சிவகங்கையில் தான் பேச வேண்டும், வேலுநாச்சியாரை பற்றி சிவகங்கையில் தான் பேச வேண்டும். இந்த நிலையை மாற்றி தமிழ்நாட்டின் எல்லா இடங்களிலும் கொண்டு போய் சேர்த்த பிள்ளைகள் நாம் தமிழர் பிள்ளைகள். இதைவிடவும் ஒருபடி மேலே போய் நாம் தமிழர் கட்சியினுடைய பண்பாட்டு மீட்சி படையாக இருக்கிற வீரத்தமிழர் முன்னணி இங்கிலாந்து நாட்டிலே லண்டனிலே எந்த வெள்ளையனை எதிர்த்து என் முன்னோர்கள் போரிட்டார்களோ அதே நிலத்தில் எங்கள் பாட்டன் பூலித்தேவன், மருதுபாண்டியர், அழகுமுத்துக்கோன், சுந்தரலிங்கனார், தீரன் சின்னமலை, இப்படி பெரும்பிடுகை என் பாட்டன் சுவரன் மாறன் என்ற முத்தரையர், இப்படி பண்டாரவன்னியன், இப்படி எங்கள் முன்னோர்கள், எங்கள் பாட்டி வேலு நாச்சியார் எல்லார் படத்தையும் இதை போல வரிசையாக வைத்திருந்த இடத்திலே என் அன்பு தம்பி தங்கைகளே, எந்த வெள்ளையனை எதிர்த்து நமது முன்னவர்கள் போரிட்டார்களோ அதே வெள்ளைக்காரர்கள் இந்த நமது பாட்டன் பாட்டி படத்திற்கு முன்பு நின்று தன்மனம் எடுத்துக்கொண்டது வரலாறு. இந்த நிலைக்கு கொண்டு போய் சேர்த்தது வேலு நாச்சியாரின் பேர பிள்ளைகள், பிரபாகரனின் பிள்ளை. இதுதான் வரலாற்று பெரும் மாற்றம். இதைத்தான் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்று. என் பிள்ளைகள் இப்போது பாட்டியார் வேலு நாச்சியாரை பற்றி தேடி தேடி படிக்க தொடங்குவார்கள். அவளைப் போல வீரமிக்க பெண் மக்களாக தமிழ் இளம் தலைமுறையில் எங்கள் பிள்ளைகள் வளர்ந்து வருவார்கள். எப்படிப்பட்ட இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெண் இப்படி வாழ்ந்திருக்கிறார். உலகத்தில் மிகப்பெரிய சிந்தனையாளர்கள், சீர்திருத்தவாதிகள், எழுச்சி மிக்க பாவலர்கள், அவர்களெல்லாம் ஒரு பெண்மகள் இப்படி இருக்க வேண்டும் என்று பாடியது எழுதியது போல வாழ்ந்த ஒரு மகள் உண்டென்றால் எங்கள் இனத்தில் பிறந்த எங்கள் வீர பெரும்பாட்டியார் வேலுநாச்சியார் தான். பெண்களை அடிமைப்படுத்தியவர்கள் தமிழர்கள், பெண்களை போற்ற மறந்தவர்கள் தமிழர்கள். நாங்கள் வந்துதான் அந்த அடிமை விலங்கை உடைத்தெறிந்தோம் என்கிறார். நமது பாட்டி கணவனை இழந்த விதவை தாயாகிறார். ஒரு பெண்ணுக்கு கீழே வீரமிக்க மறவர்கள் நாம் ரெண்டு ஆண் மக்கள் தளபதியாக இருந்து சண்டையிடுவதா என்று ஒரு துளியும் எண்ணாமல் அந்த விதவை தாய் வீர மாதாவின் படையிலே தளபதிகளாக நம் பாட்டியை தலைமையேற்று படை தளபதிகளாண்டு போரிட்டு போரை வென்று முடித்த மறவர்கள் நம்முடைய பாட்டன்கள் மருதுபாண்டியர்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு சிவகங்கை விட்டு வெளியேறும் போது விருப்பாட்சியிலே நம்முடைய பாட்டனார் கோபால் நாயக்கர் அவர்கள் நம்முடைய பாட்டிக்கு அடைக்கலம் கொடுத்து சொந்த மகள் போல பாவித்து தங்க வைத்து பாதுகாக்கிறார். அங்கிருந்துதான் மன்னர் ஹைதர் அலிக்கு கடிதங்களை, மூன்று கடிதங்களை நமது பாட்டியார் எழுதுகிறார். பதில் இல்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் நான்கு படை வீரர்கள் நேரடியாகவே ஹைதர் அலியை சந்திக்க செல்கிறார். அங்கே பேசிக் கொண்டிருந்த வீரரிடத்தில் ஹைதர் அலி கேட்கிறார், எங்கே வேலு நாச்சியார் வரவில்லையா என்று கேட்கிறார். கேட்ட உடனேயே ஒரு ரெண்டு மூணு அடி முன்னாடி நகர்ந்து தலைப்பாகையை கலட்டி முடியை விரித்து விட்டால் அதுதான் நம்முடைய பாட்டி வேலு நாச்சியார் அவர்கள். அந்த நொடியிலிருந்து ஹைதர் அலி இடத்திலே அவருடைய தாய்மொழி உறுதியிலே நம் பாட்டி பேச தொடங்குகிறார். ஹைதர் அலி வியந்து போகிறார். ஒரு தமிழ் மகன் என் தாய்மொழியை இவ்வளவு அழகாக பேசுகிறானே என்று வியந்து அந்த நொடியில் இருந்து தன் மகள் போல நம் பாட்டியை நேசிக்க தொடங்குகிறார். தன் அரண்மனைக்குள்ளே நம் பாட்டியின் குலதெய்வம் கோயிலை ராஜராஜேஸ்வரி கோயிலை கட்டி கொடுத்து, அவன் இஸ்லாம், நமது பாட்டியின் வழிபாடு தெய்வம் வேறு, ஆனால் அவன் அரண்மனைக்குள்ளே பாட்டியின் குலதெய்வம் கோயிலை கட்டி கொடுத்து உன் குல குலதெய்வத்தை நீ வழிபட்டுக் கொள் மகனே என்று அனுமதி தந்த பெருமகன் ஹைதர் அலி. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் பேசல, உள்ள அப்பா பேசுகிறார். ஒரே வரமெல்லாம் தலைவன் தலைவன் சொல்லிதான் இப்படி இப்படி போயிடுச்சு நாடு. அப்போது நமது பாட்டிக்கு படை உதவி, நமது பாட்டிக்கு படை உதவி செய்த செய்ய ஹைதர் அலி ஒத்துக்கொண்டு படை வீரர்களை அனுப்புகிற போது ஐயாயிரம் போர் வீரர்களை அனுப்புகிறார். ஐயாயிரம் வீரர்களை அனுப்புகிறார். தம்பி விடுங்க தம்பி, வாங்க தம்பி.